பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு காலையிலிருந்தே தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை வைக்கப் போகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் ஏக்கத்துக்கெல்லாம் முடிவுரை எழுதும் விதமாக மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கேண்டிடேட்டு விஜய் தான், விஜய் தலைமையில் ஆட்சி அமைக்கப் போகிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை வைக்கப் போகிறார்கள்.
ம்.
அதனுடைய பொருள் வந்து எடப்பாடியுடைய ஆசையில் விபூதி அடிப்பதாக முடியும் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. அதற்கப்புறம் அவங்களும் கூட்டத்தை கடக ராசியாம் ஏதோ ஓரையெல்லாம் பார்த்து அந்த டைம்ல தான்
எதுக்கு பஞ்சாங்கம் பார்த்தாங்க இப்போ?
எல்லாத்துக்குமே பஞ்சாங்கம் தானா.
ஓஹோ,
இப்போ நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் பேசியிருக்காங்க, நீங்கள் அவருடைய ராசிக்கு இந்த ஓரையில தான் வெளியே வரணும், அந்த ஓரையின் அடிப்படையில தான் அவருடைய இந்த 1.5 வருஷமா எல்லா பப்ளிக் அப்பியரன்ஸையும் அப்படிதான் திட்டமிடுகிறார்கள்.
எல்லாம் பார்த்துமா 41 பேர்த்த கொலை பண்ணாங்க.
நாமளே ஒரு தடவை பேசணும் பார்த்தீங்களா, அவர் வந்து தலைவர்களுடைய பிறந்த நாள், நல்ல நாள், பொல்ல நாள் வந்துச்சுன்னா பொதுவாக எல்லாரும் காலையில் 9 to 10 office time தொடங்குற டைம்ல அதற்கான மாலை போடுற எல்லாம் பண்ணுவாங்கல்ல, கார்டு வெளியிடுவாங்க சோசியல் மீடியா பக்கங்கள்ல.
ஒரு மாலை போடுறதோ மரியாதை செய்கிறது,
விஜய் மட்டும்தான் ஒவ்வொரு நாளுக்கும் வெவ்வேறு சமயங்கள், அது காலையிலயா இருக்கட்டும் அப்படி மாத்தி மாத்தி வருவது,
4:30 மணிக்கு சாயந்தரம் போடுறது, காலையில் 5:45க்கு போய் அம்பேத்கருக்கு மாலை போடுறது,
சாயந்தரம் 5 மணிக்கு போடுறது, இது மாதிரியான வேலைகள் ஏன் பண்றதுன்னா, அது நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, படுத்தவர் எந்திரிக்கல, எந்திரிச்சு வர்றதுக்கு லேட் ஆயிருச்சுன்னா.
முத்துராமலிங்கத்துக்கு போடுறது.
அது அப்படி இல்லையா,
ஓ,
ஓரை பார்த்து அந்த சமயத்துல இப்ப தும்முனாதான் கரெக்டா இருக்குங்கிற மாதிரி பண்றதுதான் மலையாள நம்பூதிரிகள்.
ஜெயலலிதாவுக்கு இப்படி தான் ஒரு பில்டப் கொடுத்தாங்க. ஜெயலலிதா எது நம்பூதிரிகள் பணிக்கர்கள்லாம் வச்சுட்டு எப்போனாலும் வந்து அவர்கள் பேச்சை கேட்டு தான் எதை வேணாலும் செய்வாங்க,
முன்ன அதாவது ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் தினத்தந்தியில ரெகுலரா இந்த நம்பூதிரிகளுடைய கருத்துக்கள்னே போடுவாங்க.
போடுவாங்க.
நம்பூதிரி அப்படி சொல்லியிருக்காரு, உன்னிகிருஷ்ண பணிக்கர் அவரெல்லாம் அதுக்கப்புறம் என்ன ஆனாருன்னு தெரியல.
ஆமாம், உன்னிகிருஷ்ண பணிக்கர், உன்னிகிருஷ்ண பணிக்கர் அவர் தான் ஐடியா கொடுத்தது, முருகன் சிலைக்கு மேலே தங்கத்தில் ஒன்று செஞ்சு வைங்கன்னு. அதுக்கப்புறம் தான் 40 சீட்டு தோத்தாங்க. அதோட சரி பணிக்கர் அனுப்பி விட்டாங்க.
இப்ப அந்த பணிக்கர் தான் இப்ப இவருக்கு பனையூர் பண்ணையா இருக்கு, ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு தோணுது.
பார்த்துட்டு இருக்காரு.
சரி, ஓகே, பண்றாங்க.
ம்
நிகழ்ச்சியும் நடந்துச்சு. ஒரு மாசம் கழிச்சு வெளியே வரானே ஒரு மனிதன், இப்பவாவது பரிதாபமா ஏதாவது மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லாரும் என்ன கேட்கறாங்க, செத்தவங்க மேல இந்த ஆளுக்கு பரிதாபமே இல்லை, அரசியல் பண்ணதான் பாக்குறாரு, சவடாலோட தான் பாக்குறாரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு பஞ்சு டைலாக் பேச தான் பாக்குறாரே தவிர, தன்னை பார்க்க வந்து 41 பேர் செத்து போயிட்டாங்களே, செத்து போனவங்க மேல கொஞ்சமாவது பரிதாபம் வருதா அப்படின்னு கேட்டதுக்கு தான் வந்துச்சு.
ம்
நீங்க பார்க்கல, ரூம் ரூமா போய் 9 மணி நேரம் அழுதாரு, ஒவ்வொரு காலையும் கட்டவரல பிடிச்சி இழுத்து மன்னிப்பு கேட்டாரு, நீங்க பார்க்கல அப்படின்னு கதை சொன்னாங்க.
ம் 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 ம். இல்லை, அதுவே நமக்கு டவுட்டு தான். ஏன்னா ஒரு மனிதனால் எவ்வளோ பெரிய சோகமாக இருந்தாலும்,
ம்
ஒவ்வொரு குடும்பத்தை 41 குடும்பத்தையும் பார்த்து வந்தது 40 பேர் குடும்பம் தான் வந்து நினைக்கிறேன்.
ம்
40 குடும்பத்தையும் பார்த்து 6-6 மணி நேரம் அழுக முடியுமா?
ம் சாருவே 80 நிமிஷம் தான்.
180 நிமிஷம் டைமை கம்மியாக சொல்லி அவர் கோவிச்சுக்க போறாரு. அவர் பதிவு பண்ணி வச்சிருக்காரு. ம்
சரி, ஓகே, செஞ்ச இல்ல. இதெல்லாம் பண்ணதற்கு பிறகு 1.5 மாதம் கழித்து முதன்முறையாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ், உங்க கட்சியுடைய பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு வர்றையே இதுலயாவது ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு மூஞ்சியை சோகமா வச்சு நானும் மன வருத்தத்துல தான் இருக்கேன்னு காட்டுவியான்னு பார்த்தா கிடையாது.
ம் சிறப்பு பொதுக்குழு. ம்.
இப்பவும் பஞ்ச் டைலாக்கு, அதே சினிமா மாடுலேஷன், திமுகவுடைய கடிப்பது.
வழக்கம் போல் அந்த வில்லச்சிரிப்பு, ம் ம்
விஜய் வந்து கடந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்க, 10 படத்துடைய போஸ்டர் எடுத்து வரிசையா வச்சா எது எந்த படம்னு டைட்டில பார்க்காம சொல்லவே முடியாது, ஏன்னா எல்லாத்துலயும் ஒரே கெட்டப்பா இருக்கும் அப்படிமா.
ம் ம்.
அப்படி பார்த்து ரசித்த விஜய் ரசிகர்களுக்கு இந்த எந்த மேடையில ஏறினாலும் திமுக மட்டும்தான் கடிப்பேங்கிற இந்த ஸ்கிரிப்ட் போர் அடிக்காதா? விஜய் மேடையில போய் என்ன பேசுவாருன்னு கேட்டா இதைத்தான் பேசுவாரு அப்படின்னு பச்சை குழந்தை கூட போட்டி.
ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ம் ம்
இதை சொல்றதுக்கு தான் கிளம்பி வந்தியா? இந்த ஒரே டைலாக் தான், இதை வச்சுட்டே எல்லா ஊர் பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. நான் மீண்டும் சொல்றேன், கேட்கறதுக்கு கேன இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன், நீங்க கேட்க பிடிக்கலைனாலும் மறுபடியும் சொல்றேன், இப்படியே திரும்ப திரும்ப ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
ம் ம். அதில் தமிழ்நாடு எஸ்ஐடி அமைத்ததுக்கு வந்து என்னன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் தமிழ்நாடு வழக்கறிஞர்கள்லாம் வந்து வாயை மூடிட்டு இருந்தாங்கன்னு செஞ்சு வேற காட்டினார்.
அது என்னன்னா அந்த ஸ்கிரிப்ட்ல எழுதியிருக்கும், உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டபோது வாயடைத்து போய் நின்றார்களே என்று சொல்வதற்கு முன்பு 6 வினாடிகளுக்கு வலது கையை எடுத்து வாயை பொத்தி கொண்டு கூட்டத்தை பார்க்கவும் அப்படின்னு எழுதியிருக்கும்.
வாயை மூடி காட்டவும்னு ம் ம் ம்
அது பார்த்துட்டு அது எதிரில் இருக்கவன்லாம் கைதட்டுவான், ஏன்னு ஜெயகோஷம் எழுப்புவானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தது, மறந்து விட்டீர்களா, மறந்துருக்குமான்னு கேட்டுட்டு இவன் மறந்துட்டாப்ல, அடுத்த டைலாக் என்னன்னு.
அதான் என்ன பண்ணணும் அதான்
இப்படியாக ஒரு கூத்து. ஒட்டு மொத்தமா பார்த்தா எனக்கு என்னன்னா, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டிங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்றப்ப எனக்கு இப்ப எல்லாம் அதை கேட்கும்போது சின்ன தம்பியில ஒரு பைத்தியம் இருக்கும்.
எனக்கு கல்யாணம்னு சொல்லி
படம் ஃபுல்லா என்ன ஒரே டைலாக் தான் அதுக்கு, எனக்கு கல்யாணம்னு ஊரு ஃபுல்லா சுத்திட்டே இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு கூட கடைசியில மனோரமாவை பிடிச்சி கட்டி வைக்க பார்ப்பாங்க. இதுக்கு அதுக்கும் வக்கீல்னு நினைக்கிறேன். இது என்ன ஒரு டைலாக்னு இதை திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காப்ல. இங்க ஆதவ் அர்ஜுனா வந்து பில்டப் ஏத்துறேங்கிற பேர்ல. ஏன்னா நேற்றைக்கெல்லாம் வந்து விஜய் பேசினது குறைவான நேரம், அதுலயும் இந்த நாலே மேட்டர் தான் திரும்ப திரும்ப வருது. ஆதவ் அர்ஜுனா தான் புதுசா கடிக்கிறாரு, அவர் கொஞ்சம் டைனோசர் பல்லு வச்சிருக்காரு, நூதனமா கடிப்பாருன்னு அவரு
இல்லை அதை இப்போ அந்த வேணும்னே தான் பண்ணுறாப்புல.
சீன்றது.
அதாவது எப்படின்னா, யார் அதிகமாக இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இப்போ திட்டுறாங்க, திமுக காரங்க யார் மேலே அதிகமாக பாயிறாங்க அப்படிங்கிறத வந்து விஜய்க்கே விபூதி அடித்தது வந்து நெட்டக்காளையம் தான் நேற்றுக்கு.
மேல கை வைங்க பார்க்கலாம், உன்னை யாரா அடிப்பா, நீங்க வீட்டுக்குள்ள வந்துருங்க பார்க்கலாம்.
ம் ம்
அவர் வீட்டுக்கு வந்து நாங்க என்ன பண்ண போறோம்?
ம்.
அரசாங்கத்துக்கு வேற வேலையே முதல்ல.
இல்லை, இது தெருப்பொறுக்கி சண்டை கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஏங்க, கேஸ் சிபிஐக்கு மாறிடுச்சு, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு.
அதை நீ பெருமை, நீ வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி இது எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு பேட்டி வேற கொடுத்த.
பேட்டி வேற கொடுத்துட்ட.
ம்
பத்திரிகையாளர் இவங்களை ஆதரிக்கிற பத்திரிகையாளர்களே சொல்றாங்க, எதற்காக விஜயும் ஆதவர்ஜுனாவும் சேர்ந்து உச்சநீதிமன்றம் பேசுவதையெல்லாம் வேலிடேட் பண்றாங்க?
ம்
ஏன்னா வழக்கு இன்னும் தோராயத்துல நிக்குது.
ம்
இவர்களுக்கு எதிராக சிபிஐ சார்ஜ் ஷீட் போட்டா அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பாராட்டிய அதே சுப்ரீம் கோர்ட் உங்களை செருப்பால் அடித்து உங்களைத்தான் குற்றவாளி என்று சொல்லிவிட்டது என்கிற நிலைமை வந்தால் அது எங்களுக்கு எவ்வளவு பெரிய செட்பேக்காக மாறும்.
சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? ம் ம்
விசாரணையில் இருக்கும்போதே எதற்காக அதை
ம் குளோரிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க.
குளோரிஃபை பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்கறாங்க. அதை பத்தி எல்லாம் இவருக்கு எந்த கவலையும் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேல கை வைங்க, வீட்டுக்குள்ள பூந்துருங்க.
ம்
சிபிஐ விசாரிக்கிற கேஸுக்கு தமிழ்நாடு அரசு திமுக எதற்காக உன் வீட்டுக்குள்ள வரணும், உன் மேல கை வைக்கணும்? எதுக்கு இப்ப சவடால் விட்டு கூப்பிட்டு இருக்க? உன்னை தான் யாருமே மதிக்கிறதே இல்லையே.
இல்லை, சம்பவம் நடந்துட்டு 1 2 3 சொல்லி ஓடி போன யாரு? இவங்க தானே ஓடினவங்க.
நாங்க என்ன ஓடணுமா அப்படின்னு கேட்டா கூப்பிட கூப்பிட ஐயா 40 பேர் செத்துட்டாங்க ஐயான்னு நிருபர்கள் கேட்க கேட்க திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து திகிரு திகிருன்னு ஓடுனது நீ.
ஆ. ம்
எல்லாத்தையும் எடிட் பண்ணி கட் பண்ணி போடுற அளவுக்கு தான் உங்களுடைய இது இருக்கு, பவுஸ் இருக்கு. இதையெல்லாம் செய்வதற்கான காரணம் என்னன்னா, மீண்டும் நமக்கு 2 பேத்துக்கும் தான் போட்டி, சவடால் விட்டு சீண்டி கிட்னி திருடவா அப்படின்னு கூப்பிடலாம்னு நினைச்சிட்டு பண்றாங்க.
ம்
விஜயுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள்லாம் கிளம்பி வந்துருவாங்க. விஜய் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு வச்சுக்குவோம், கல்லூரியில் இருக்க மாணவர்கள் ஏன் கிளம்பி வரணும்?
ம்
அப்ப கூட 7 அடி வளர்ந்துருக்க நீ வரமாட்ட.
ம்
அந்த வேலைத்தனத்தை பாருங்களேன். யாராவது வாங்களேன், யாராவது போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்களேன், யாராவது கலவரத்தை பண்ணுங்களேன்.
ம்
நான் பண்ண மாட்டேன், நீங்க யாராவது பண்ணிருங்க, கல்லூரி மாணவர்கள் பண்ணிருங்க.
யாராவது ம்
அதுக்கான வழக்கு வாங்குறதெல்லாம் நீங்க வாங்க, உங்க வாழ்க்கையை நீங்க சிதைச்சுக்குங்க, நான் எதையும் செய்ய மாட்டேன். என் கட்சியில உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, உன் கட்சிக்காரனை ஏன் விட வேண்டியதானே?
ம்
எதிரில் தான் அத்தனை லெப்ட் பாண்டியெல்லாம் எவ்வளவு வீராவேசமா வசம் பேசுறாரு, அவரை ஏன் விட வேண்டியதானே?
ஆமாம். ம்
ஆனா எவ்வளவு தெளிவா கல்லூரி மாணவர்கள் வருவாங்க. அப்ப கூட மிரட்டலை கூட என் கட்சியுடைய தொண்டர்கள் வருவார்கள்னு சொல்றது இல்ல, எவனோ ஒரு கல்லூரி மாணவன் வந்து பிரச்சனை.
அதான் அவன் படிப்பு வாழ்க்கை நாசமாக போனால் போயிட்டு போகுது.
சைக்கிள்ல வந்தாரே, கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போன எலெக்ஷன்ல வந்தாரே, அந்த நன்றி இல்லையா?
ம் ம்
நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல? என்ன நன்றி உணர்வு இருக்கு?
அப்போ சொல்லிட்டுல வரணும், கருப்பு சிவப்பில் வரேன், தொண்டர்கள் புரிந்து கொள்ளுங்கள், கருப்பு சிவப்பு என்றால் யார் என்று புரிந்து கொள்ளுங்கள்னு ஒரு ட்வீட் போட்டுட்டு சைக்கிளில் வந்தால் பரவாயில்ல.
ம் ம் 5 வருஷம் முடிய போகுது.
ஏன்னா ஜட்டி கூட கருப்பு சிவப்பில் விற்கிது, வாங்கி போட்டால் உடனே இதா என்னடா அவங்க சொல்கிறாங்க. அதாவது இதே மாதிரி இன்னொரு நடிகர் வந்தார், அதே தேர்தலுக்கு தான் வந்தார். அவர் வந்து மாஸ்க் போட்டு வந்தார். மாஸ்கில் கருப்பு மாஸ்க்கு சிவப்பு கயிறு இருந்துச்சு. அவரும் சொல்லலை, அவர் எங்கேயும் தம்பட்டமும் அடிச்சுக்கல. நீ மட்டும் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு 5 வருஷம்.
ஏங்க இந்த நெல்சனோட ஏதோ ஒரு படம், அதனுடைய முன்னோட்ட நிகழ்ச்சியில நெல்சன் கேட்கிறாப்புல, இந்த சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்ட கதை என்னன்னு. அது ஒண்ணும் இல்ல, பையனுடைய சைக்கிள் நின்னுச்சு, பொலக்கடையில தான் பூத் இருந்துச்சு, இதுக்கு எதுக்கு கார் எடுக்கணும்னு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னு நீயே சொல்லியிருக்க.
ம். அவரே ஏற்கனவே சொல்லிட்டார், விளக்கமும் சொல்லியிருக்காரு.
அது பொய்யா இது பொய்யா? ஆதவர்ஜுனா சொல்லும் போது பின்னாடி இருந்து சிரிக்கிறாராம். இந்த புன்னகைக்குள்ள 1000 மோனாலிசா புன்னகை, இதற்குள்ள 1000 பொருள் இருக்கு அப்படின்னா இதுல என்னன்னா, கடந்த காலத்துலயும் இதே தாங்க.
ம். ம். பெரிய இவங்க சிம்பலிசத்தெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு.
ஒரு தேர்தலுக்கு நான் உதவி செய்யறேன், தேர்தலுக்கு முன்னாடி சொல்றது இருக்கு பாத்தீங்களா, ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
ம். ம். ஆண்டவன்
இது எப்ப சொன்ன அப்படி ரஜினி? தேர்தலுக்கு முன்னாடி சொல்றாரு.
முன்னாடி சொல்றாரு.
ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போது சொல்றாரு. இந்த ஆள் எப்பப்பெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? ஜெயிச்ச பின்னாடி நாங்கள் அணிலாக உதவி இருக்கிறோம்.
உதவி இருக்கு.
இப்ப வந்துட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போட சொல்லி கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தேன்.
சைக்கிள்ல. ம்.
நீ 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவ? நான் தான் ஓட்டு பிரிச்சு உங்களுடைய வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு முழக்கத்துக்கே நான் தான் உதவி பண்ணியிருக்கேன்.
ம். ஜெயிக்க வச்சு. ம். ம். ம்.
நான் இல்லைன்னா 20 தொகுதி கம்மியா தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்ல போறியா?
ம்.
9 மணி நேரம் அழுததாக கதை சொன்ன இந்த ஆசாமி இந்த மேடையில் பண்றது பூராமே ஆடியோ லான்ச்சில் வழக்கமாக செய்யக்கூடிய அதே விதமான குரலி வித்தை. அந்த இறந்து போனவனுங்க போட்டோ வச்சு ஒரு பூ போடுற அந்த இயல்பான ஒரு நார்மலான சடங்கு, அதை கூட செய்யாம ஒட்டு மொத்தமா இவர்களை குசிப்படுத்தி, அது செத்தது செத்துட்டான், அடுத்த வேலையை பார்ப்போம், வேலை முடிஞ்சது.
கூப்பிட்டு காசை கொடுத்தாச்சு, ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அழுதாச்சுன்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்பிட்டாச்சு.
இன்னைக்கு ஒரு லேடி சொல்லுச்சே, இப்ப இதுங்களை எல்லாம் திட்டுனா வந்து பெண்களை திட்டுகிறார்கள், பாதிக்கப்பட்டவர்களையே நொட்டுகிறார்கள்ங்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா சொல்லுது, ஒரு பொம்பளை, என் குழந்தை இப்ப ஐசியூல இருக்கு, அது ஐசியூல இருந்தா இருந்துட்டு போகுது, அண்ணனை பார்க்கலான்ட்டு நான் வந்துட்டேன்.
சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அதாவது
விஜய் பொதுக்குழு கூட்டி இருக்காரு, அவரை பார்ப்போமா, ஐசியூல இருக்க பிள்ளைய பார்ப்போமா, நான் வந்து பழனியில இருந்து கிளம்பி விஜயை பார்க்கறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுது.
ம். ம். இது ரோஸ்ட்டு தான் இருந்தாலும் நமக்கு வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது.
அவரை பார்க்கணுன்னே மெயினாக வந்தது. இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா, என் பொண்ணு அங்கே ஐசியூவில் அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்கள் பழனிலேருந்து வந்திருக்கோம்.
நேற்றைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சி கூட எழவு வீட்டுக்காரனுங்க ரசிச்சு பார்த்தானுங்கன்னு அடுத்து ஏதாவது கிளப்பி விடுவாங்கன்னு வைங்களேன்.
கிளப்புவாங்க.
மொத்தமா எடப்பாடிக்கு பெப்பே காட்டி விட்டார் விஜய்.
ம்.
அவருடைய கூட்டணிக்கு வருவதற்கு மறுத்து விட்டார். தன் தலைமையில் தான் கூட்டணி, தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஒரு தேர்தலுக்கு 5 மாதம் இருக்கக்கூடிய நிலையில் அறிவித்து விட்டதால் இதற்கு மேல் அதிமுக பாஜக கூட்டணியில் இன்னொரு பார்ட்னராக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஆக்குவதற்கு விஜய் தயாரா இல்லை, தவெக தயாரா இல்லைங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறது நேற்றைக்கு தெரிந்திருக்கக்கூடிய செய்தி.
ம்.
edappadi palanisamy நேற்றைக்கு நடந்த டிபேட், இது தொடர்பாக நடந்த டிபேட் எல்லாத்துலையும் பாருங்க, யார் யாரை ஆதரிக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமா ஒரு லைன் எடுத்தாங்க. எடப்பாடிக்கு இது ஒரு மிகப்பெரிய செட்பேக்.
ம்.
ஏனென்றால் தன்னுடைய வாக்காளர்கள், இரட்டை இலை வாக்காளர்கள் மத்தியிலேயே நாம மட்டும் தேர்தல் நின்னா, நாமளும் பாஜகவும் மட்டும் தேர்தல் நின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய தோல்வியை தான் அடைவோம்.
ம்.
மிகப்பெரிய கூட்டணி ஒன்று, கட்சி ஒன்று வரப்போகிறது, பிரம்மாண்டமான கட்சி ஒன்று வரப்போகிறது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, கொடியை ஆட்டிட்டாங்க, ஆடு துலுக்கிருச்சு, சகுனம் சொல்லிருச்சு, இதெல்லாம் சொன்னது வந்து
ம். சிக்னல் கொடுத்துட்டாங்க, என்னைய பார்த்து அந்த புள்ள கண்ணை அடிச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு.
சொன்னது நீங்க.
ம்.
நீங்க சொல்ல போகதான் அப்ப எடப்பாடி பழனிசாமியே இவ்வளவு ஆர்வமாக காத்திருக்கிறார், அவருக்கே தெரிகிறது நாம மட்டும் இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியோடு திமுகவை மோதி வெல்ல முடியாது, விஜய் வரலைன்னா நம்ம அரசியலே போயிருச்சு, அதனால் தொண்டர்கள் எதற்கும் கவலைப்பட வேணாம், எப்படியாவது நான் அவனை பிடிச்சி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஆசை காட்டியது நீங்கள்.
ம்.
இன்றைக்கு அது இல்லைன்னு ஆயிருச்சுன்னா நீங்க வம்படியா போய் இன்னைக்கு ஒத்துக்கிறானுங்க. நம்ம முத நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒரு எதிர்க்கட்சி தலைவரா கரூர் சம்பவம் நடந்த போது நீங்க போலீஸை குற்றஞ்சாட்டுவது, அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டுவதுங்கிறது டிஃபால்ட்டான எதிர்க்கட்சி அரசியல். அதை செஞ்சுட்டு உங்களுக்கு உண்மையிலேயே அந்த பிரச்சனையில யாரை பார்க்க கூட்டம் வந்துச்சு, அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தது யார், அது லேட்டா வந்தது யாருடைய பொறுப்பு, அங்கிருந்து தெரிச்சு ஓடி போய் ஒரு மாசத்துக்கு மேல பங்களாக்குள்ள படுத்துட்டு இருக்கவனை பத்தி நடந்தீங்களா?
ஒரு பொறுப்பான எதிர்கட்சியா நீங்க நடந்து வந்தாருன்னா ம்.
இத வெளியில பண்ணது கூட வேறங்க. எல்லாம் முடிஞ்சு 20 நாட்கள் கழித்து சட்டசபையிலையும் நீ அவங்க காப்பாத்துன, சதி நடந்ததாக புழுகுன, இது அத்தனையும் பண்ணிட்டு பீசையெல்லாம் உனக்கு கொடுத்தனே, இதுக்கு காட்டுற நன்றி
ம். வாய் ஆணு அகலமாக திற, அதை நான் நிரப்புவேன்னு.
நிரப்பி விட்டு இப்படிதாங்க பண்ணுவாங்க.
ம்.
விஜய் இதுல பண்ணது தெளிவான வேலை. நீ தான் வாண்டடா எந்த ஒரு விஷயத்தையுமே நான் கேட்காம போய் டீலே பேசாம எந்த உதவியும் அவங்க கேட்காம நீயா போய் கொடுக்குறேன் அப்படின்னு வெத்தலை வாக்கோட போய் நின்னா உனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை இதுவா தான் இருக்கும்.
ம். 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 இவ்வளவுதான்.
உன்னை ஒரு பொருட்டாவே நினைக்கலங்கிறாம தவெக தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய,
அதான் திமுகவை தானே விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்கு. திமுகவுக்கு எதிராக நான் தான் இருக்கேன், இவன் ஆளே இல்லைங்கிறது தான் அவங்க ஸ்டாண்டா இருக்கு இப்போ வரைக்கும்.
அதாவது சினிமாவில் கூட நிருபர்களிடம் சொல்லி பத்திரிகைகளில் எழுதும் போது அஜித் விஜய் என்று எழுதாதீர்கள், விஜய் அஜித் என்று எழுதுங்கள், அதுக்கு என்ன கோல்டு காயின் வேணும்னா அதை கூட நான் பாத்துறேன், இப்படி சொன்ன நபர் தான் விஜய்.
ம். ம்.
ஏன்னா ஒரு ரைவலரியில கூட முதல் பேரா தாம் பேர் வரணும், நான் தான் அதுல சீனியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு தொடர்ச்சியாக மேடை மேடையா ஏறி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு திமுகவுக்கு தான் பில்டப் ஏத்திட்டு இருக்காரு.
ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி ஒரு கட்சியே கிடையாது, அதற்கு மக்கள் சப்போர்ட்டே கிடையாது, அது கூட்டணிக்கு கூப்பிடுவதையெல்லாம் நாங்க வந்து பொருட்படுத்துவதே கிடையாது. அதே இப்படிதான் ரோட்ல புளி மரத்தடியில் நின்று கூப்பிட்டு இருப்ப, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமாங்கிற ரேஞ்சில் எடப்பாடி பழனிசாமி
போய் லோட இறக்கணுமா, லாரியை நிப்பாட்டணுமா அப்படிங்கிற லெவலுக்கு
டீல் பண்றாங்கன்னா இந்த இடத்துக்கு இழுத்து கொண்டு வந்து விட்டது வேற யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இதனால் ஏற்படக்கூடிய எம்பாரஸ்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் எடப்பாடிட்ட தான் போய் கேட்கணும். நீ தானே கூப்பிட்ட, நாங்க கேட்டோமா விஜய கிட்டக்கு நின்று பார்க்கணும்னு நாங்க கேட்டோமாய்யா?
ம்.
நீ தான் கொடியாடுது மலராடுது ஆடுதுன்னு நீ தான் எனக்கு ஆசை காட்டுன, எங்க வரல, எப்படியாவது புடிச்சு கூட்டிட்டு வரணும்.
ம். ம்.
இதுக்கு மேல என்ன செஞ்சு கூட்டிட்டு வர போற? டேபிளுக்கு அடியில போய் விஜய் காலை பிடித்து கதறி
ம்.
இல்லை, அப்படின்னாலுமே அவங்க ஒரு பொதுக்குழு கூட்டி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கல்ல, தீர்மானத்தை போட்டாங்க, விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு.
இதுக்கு மேல வந்தா இந்த கட்சி போட்ட தீர்மானத்தையே எலெக்ஷன் நிக்கிறதுக்கு முன்னாடியே தாங்கள் போட்ட ஒரு தீர்மானம் தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தொடர்பான விவகாரத்துல கூட சொன்ன சொல்லை போட்ட தீர்மானத்தை காப்பாற்ற வக்கத்தவர் விஜய் அப்படின்னு வந்து நிக்குமா இல்லையா?
ஆமாம், பெரிய இவன் மாதிரி முதலமைச்சர்னா இப்போ எடப்பாடியை பார்த்தோன்னு பயந்துட்டியா அப்படின்னு கேட்பானா?
கேட்பானா மாட்டானா? அந்த கட்சி தொண்டனே கேட்பான்ல.
ம். கேட்பான். ம்.
இப்ப தோக்குறதா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உன்னை விட அதிக ஓட்டை நான் வாங்கி காட்டுவேங்கிறது தான் விஜயுடைய சவால்.
ம்.
இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி டீல் பண்ண போறாருங்கிறதான். நீ நேத்தைக்கே வந்து அந்த அக்னீஸ்வரன் இருப்பார், விமர்சகருங்கிற பேர்ல எடப்பாடியுடைய நலன் விரும்பியா பேசிட்டு இருப்பாரு டிபேட்லாம்.
ஆமாம்.
அவரா நேத்தே வந்து விஜயை கடிக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த புத்தி எப்போ வந்திருக்கணும்?
ம்.
27ஆம் தேதி வந்திருக்கணும்.
அன்னைக்கு வந்து ஒரு பொறுப்பான ஒரு தமிழ்நாட்டை ஒரு 4 வருஷம் ஆட்சி பண்ண முதலமைச்சர், செத்த மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள், நீ வந்து என்ன பேசியிருக்கணும் எதிர்கட்சி தலைவரா, நடந்தது தவறு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன்னா கரெக்டு. நீ அப்போ வந்து கூட வந்து நீ வந்து முட்டு கொடுத்து அதை ஒரு சாக்கா வச்சு, அதாவது ஒரு ஆடு சிக்கிருச்சுங்கிற மாதிரி வந்து நீ நடந்துக்கிட்ட, அதுக்கு வந்து நீ கடைசியில் யார் ஆடுங்கிறது நேற்று காமிச்சு விட்டேன்.
ஏங்க, முட்டக்கண் மணியுடைய எண்ணம் என்ன?
ம்.
அவருடைய அல்டிமேட் கோல் என்ன?
ம்.
ஒரு கவர். அந்த கவரை கூட ஆதவகிட்ட இருந்து எப்படி வாங்கணுங்கிறதுக்கு அந்த ஆள் மூளை செயல்படுது இல்ல.
ம்.
சம்பவம் நடந்த மறுநாள் இதுக்கு முழு முதற் காரணம் விஜய் அப்படின்னு 2 சேனல்ல போய் பேசினா அப்படி 3 லட்சம் 4 லட்சம் பேரு அதை பார்த்தான்.
ம். ம்.
உடனடியா ஆதவ் வந்து ஐயா உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு பண்ணேன்.
ம். ம்.
அடுத்த 2வது நாள் இதில் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது, பொது சமூகத்துக்கு முக்கிய பொறுப்பு இருக்கிறது, ஊட நமக்கு இருக்கு, எனக்கே இருக்கு அப்படின்னு.
ம். நமக்கே இருக்கு, எனக்கே இருக்கு.
அப்போ கவரை வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னு இந்த முட்டக்கண்மணிக்கு தெரியறது
ம். வித்தக்காரன் அப்பப்ப ரூல்ஸை மாத்துவான் அப்படின்னு.
எடப்பாடிக்கு தெரியணும்ல. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
இதுக்கு என்னதான் திமுக மீது எனக்கு 1000 கோபதாபம் இருந்தாலும் விஜய் மீது தான் இது தப்புன்னு இருந்தீங்கன்னா ஐயா நீங்களே இப்படி பேசலாமான்னு அவன் உங்ககிட்ட டீலுக்கு வந்திருப்பான்.
ம். ம். வந்திருப்பான், உண்மைதான்.
வந்தவனை கவட்டையில பிடிச்சி கேட்டுக்குள்ள உட்காருன்னு சொல்லி கூட்டணி கூட்டு போயிருந்தீங்கன்னா நீ வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி.
ஒரு அரசியல்வாதின்னு சொல்லலாம்.
நீ என்ன பண்ணுன?
பல்ல பொளந்துக்கிட்டு போய் நின்னேன். ம்.
அவன் வாயை விரிவாக திற அதில் நான் நிரப்புவேன்னு முடிச்சு விட்டான்.
ம்.
வாழ்த்துக்கள். எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து எதுவுமே நடக்காத மாதிரி பொனநாயகன் லுக் விட்டுருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்தால இந்த 15-20 நாட்களுக்கு முன்பே ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணி ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ்னா அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த இளவால அது வந்து தள்ளி தள்ளி போயிருச்சு. இந்த மகாபலிபுரம் கூட்டம், அதற்கு முன்பு பணம் கொடுத்து அந்த மேட்டரை செட்டில் பண்றது எல்லாம் அவசர கதியில் நடப்பதற்கே மிக முக்கியமான காரணம் வந்து இந்த ஜனநாயகனுடைய ரிலீஸ் தான். இத்தனைக்கு அப்புறம் அந்த ஒரு போஸ்டர் விட்டுருக்கானுங்க. அந்த போஸ்டர் நடுவால விஜய் நிக்கிறார். வழக்கம் போல இந்த வெய்ய கடுப்புக்கு மூஞ்சி வச்சிருப்பாங்களா அப்படிதான் நிக்கிறார். சுத்தி வந்து கரூரில் இறந்த பிணங்கள்லாம் நாடிக்கட்டு மட்டும்தான் மிச்சம். ஆவிகள்லாம் கிளம்பி வந்து என்னை நீதானே கொன்ன அப்படின்னு சட்டையை பிடிக்கிற மாதிரியே ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை விட்டுருக்காங்க.
நிற்கிறேன்.
டைட்டிலும் பொனநாயகன் வச்சிருந்தா ரொம்ப துல்லியமாக இருந்திருக்கும்.
சிறப்பாக இருந்திருக்கும். அதில் குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ கேட்கக்கூடிய அந்த ரெக்கார்ட்லாம் கேட்குறாங்க இல்லையா, சிசிடிவி ஃபுட்டேஜ் முக்கியமாக வந்து இந்த பஸ்ஸுக்குள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தர மறுக்கிறாங்க.
ம்.
பஸ்ஸுக்குள்ளனா டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிசிடிவி இருந்து அது முதற்கொண்டு தர மறுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம இந்த நிகழ்ச்சி தொடக்கத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது ஆரம்பிச்ச மாதிரி சிபிஐனுடைய பிரச்சனை என்பது இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இவர்களே சுற்றி வளைக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட மாறதான் போகுது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.